ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி அறுநூறு, இரநூறுவா வந்து க குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இரநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி அறநூறுவா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரரூவா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரரூவா, ரெண்டாயிரரூபா குறைஞ்சிருக்குது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி நாற்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி அறுபதாயிரம், இருபதாயிரரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலைங்கிற என்னங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிலோ விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஒம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, இரநூத்தி பத்தொம்போது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரத்தி தொண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்போதாயிரத்தி இரநூத்தி எண்பது, ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி எழுபதாயிரத்தி எழுநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எண்ணூறு, இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரரூவா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி அறநூறு, இரநூறுவா வந்து குறைஞ்சிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரத்தி இரநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்ணூறு, ஆயிரத்தி அறநூறுவா குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம், ரெண்டாயிரரூவா வந்து குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம், இருபதாயிரரூவா வந்து குறைஞ்சிருக்குது பதினெட்டு கேரட்டோடது. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையும் குறைஞ்சிருக்குதுங்க. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு, இரநூ இருபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு, நூற்றி அறுபது ரூபா குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரரூபா, இரநூறுவா வந்து குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம், ரெண்டாயிரரூவா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம், இருபதாயிரரூவா வந்து குறைஞ்சிருக்குதுங்க வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.